நோபல் பரிசு 1895இல் ஆல்பிரட் நோபல் எழுதிய உத்தரவாதம் மூலம் நிறுவப்பட்டது. இது உலகின் மிக முக்கியமான கௌரவங்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மனிதகுலத்திற்கு பெரிதும் பயன் செய்த நபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் வழங்கப்படுகிறது. இது உலகளாவிய அளவில் அறிவுச் சிறப்பு மற்றும் மனிதத்துவத்தின் சின்னமாக மாறியுள்ளது. 1901இல் முதல் முறையாக போதிகவியல், வேதியியல், மருத்துவம், இலக்கியம் மற்றும் அமைதி ஆகிய துறைகளில் பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்னர் 1968இல் ஸ்வீடனின் மத்திய வங்கி மூலம் பொருளாதார பரிசு சேர்க்கப்பட்டது. ஒவ்வொரு வகையும் தன் துறையில் மிகுந்த சாதனைகளை கௌரவிக்கிறது. அமைதி பரிசு மட்டுமே ஸ்டாக்ஹோம், ஸ்வீடன் அல்லாமல் ஓஸ்லோ, நார்வேவில் வழங்கப்படுவது தனிச்சிறப்பு கொண்டது. மற்ற பரிசுகள் நடைபெறும் இடமாக ஸ்டாக்ஹோம் உள்ளது. ஒவ்வொரு விருது பெற்றவரும் நோபல் டிப்ளோமா, தங்கப் பதக்கம் மற்றும் நிதியாகவும் பரிசை பெறுகிறார். அந்த பரிசுத் தொகை ஆண்டுதோறும் நிதிக் கொட்டகையின் வருமானத்தைப் பொறுத்தது. இதில் பரிந்துரைகள், மதிப்பீடுகள் மற்றும் சிறப்புக் குழுக்களின் முடிவுகள் அடங்கும். பரிந்துரைகள் தொடர்பான விவரங்கள் 50 ஆண்டுகளுக்கு ரகசியமாக வைக்கப்படுவதால் அதன் நம்பகத்தன்மை உறுதியாகிறது. கடந்த சில காலங்களில் நோபல் பரிசு புரட்சிகரமான கண்டுபிடிப்புகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. மேரி கியூரியின் கதிரியக்கத்திற்கான ஆராய்ச்சி அதற்கான சிறந்த உதாரணமாகும். அவர் இரண்டு வேறு அறிவியல் துறைகளில் இரண்டு நோபல் பரிசுகளை வென்ற முதல் நபராக இருந்தார். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கதைகளின் வடிவத்தை மாற்றியமைத்த காப்ரியல் கார்சியா மார்குவேஸ் போன்ற சக்தி வாய்ந்த எழுத்தாளர்களை பாராட்டியது. அமைதி பரிசு மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் போன்றவர்களை குடியுரிமை போராட்டத்திற்காகவும் பலமுறை வென்ற செங்குருதியின் சர்வதேச குழுவைப் போன்ற அமைப்புகளையும் கௌரவித்துள்ளது. பொருளாதார நோபல் பரிசு விளையாட்டுக் கோட்பாடு முதல் நடத்தைக் கோட்பாடு பொருளாதாரம் வரை பரப்பிய பங்களிப்புகளை அங்கீகரித்து உலகளாவிய கொள்கைகளையும் சந்தைகளின் புரிதலையும் பாதித்துள்ளது. ஆனால் பாராட்டப்பட்டாலும் சில பரிசுகளின் அரசியல் அர்த்தங்களைப் போன்ற விவகாரங்கள் அல்லது சிலர் பாராட்டப்படாமல் விட்டுவிடப்பட்டனர் என்ற விவாதங்கள் காரணமாக பரிசு விமர்சனங்களை சந்தித்துள்ளது. மகாத்மா காந்தி போன்றவர் பலமுறை பரிந்துரைக்கப்பட்ட போதிலும் பரிசு பெறவில்லை என்பது பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியது. சில ஆண்டுகளில் உலகப் போர்களால் பரிசுகள் வழங்கப்படாமல் இருந்தது. இது உலக நிகழ்வுகளின் கலக்கத்தை பிரதிபலிக்கிறது. இருப்பினும் நோபல் பரிசு இன்னும் புதிய தலைமுறைகளின் விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களை சிறந்தவை தேர்வு செய்து நல்ல மாற்றத்தை நோக்கி உந்துகிறது. ஒவ்வொரு டிசம்பர் 10ஆம் தேதி ஆல்பிரட் நோபல் இறந்த நினைவு நாளன்று பரிசு பெற்றோர் சிறப்பாக நடைபெறும் விழாக்களில் பங்கேற்று உலக அறிவைப் பெருக்குகின்ற நோபல் சொற்பொழிவுகளை வழங்குகிறார்கள். நோபல் பரிசின் தாக்கம் கல்வி, பொது விவாதம் மற்றும் சர்வதேச நட்புறவுகளுக்கு பரவி வருகிறது.